அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு மற்றும் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். வாங்க, முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன கொடுத்துருக்காங்க? என் தமிழ்னா. என் தமிழ்னா. இதை பிரித்தெழுத இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சுட்டல். காட்டு விலங்குகளை சுட்டல் தடை செய்யப்பட்டுள்ளது. தீயினால் சுட்டல் புண்ண உள்ளாரும், தலையில் மல்லிகை பூ சுட்டல். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது என்பது ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல் தேர்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். இதற்கு இணைப்பு சொல் என்ன வரும்? காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. சரியான இணைப்பு சொல். மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்பியவர். அங்கே காயிதே மில்லத் கொடுத்துருக்காங்க, இங்கே மாணிக்கம்னு கொடுத்துருக்காங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவராவார். சரியான இணைப்பு சொல் தருக. மழை உலகில் உயிர்கள் இல்லை. இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை என்பது சரியான ஒன்று. பட்ட மரத்தின் வருத்தங்கள். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பட்டமரம், இந்த கவிதை படிச்சிருப்போம் புது புக்கில். பட்டமரத்தின் வருத்தங்கள் யாவை என்பது சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இதுக்கு நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர் என்பது சரியான வினாச்சொல். சான்றோர்க்கு அழகாவது வினாச்சொல் என்னவர்? சான்றோர்க்கு அழகாவது எது என்பது சரியான வினாச்சொல். கான் என்னும் சொல்லின் எதிர்காலம். கான்னா என்ன வரும்? கண்டிப்பா காண்பான், கண்டேன், கண்டான், காண்கிறான், இதெல்லாம் தவறு. காண்பான் என்பது சரியான எதிர்ச்சொல். கீழ் கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? இதுல பூமணி வரலாம், வான்மலை, இதெல்லாம் வரலாம். இதில் விண், இதில் பாருங்க விண்மலை, விண்பூ, விண்மணி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய சொல்லை உருவாக்க இயலாத சொல் விண் என்பது சரி. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல். இதில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று காப்பிய சுவை என்பது புதிய சொல்லாகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதை கொடுத்துடுங்க, இதை கொடுத்து விடுங்கள், கொடுத்து விட்டீர்கள், குடித்து வெய்யுங்கள். இதற்கு பார்த்தீங்கன்னா சரியான எழுத்து வழக்கு இதை கொடுத்து விடுங்கள் என்பது சரியான எழுத்து வழக்கு. இருபொருள் தருக. விளக்கு, இது விளக்கு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, தெளிவுபடுத்து. இதில் சுழல் விளக்கு, விலங்கு, மின் விளக்கு, விலங்கு, விளக்கு அளித்தான், விளங்கினான், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் தருக. உண்மைனாவே என்ன ஒரு எதிர்ச்சொல்? பொய்மை என்பது சரியான எதிர்ச்சொல். இருபொருள் தருக. ஆறு, ஆறுனா நதியை குறிக்கும், ஆறு என்பது எண் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. குறில் நெடில் வேறுபாடு. கொல், கோல். கொல்னா என்ன வரும்? பெருன்னு வரும். கோல்னா விண்மீன் என்பது சரியான விடை. கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. நான், நான். இதற்கு அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. மடு, நான் மாடு செல்கிறேன். கொடு, நான் கோடு செல்கிறேன். அடு, நான் ஆடு செல்கிறேன். இதெல்லாம் தவறு. விடு, நான் வீடு செல்கிறேன் என்பது சரியான ஒன்று. கூற்று காரணம் சரியா தவறா? மாநகராட்சி சிறப்பு கூட்டம் ஒன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கினார் ம.பொ.சி. ஆந்திரத்தின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து ம.பொ.சி முழங்கிய முழக்கம் இது. இது வந்து காரணமாக உள்ளது. இதில் இரண்டுமே ஒன்று, கூற்று சரி, காரணமும் சரி என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிதல், லிங்குஸ்டிக்ஸ். லிங்குஸ்டிக்ஸ்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மொழியியல் என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிக. கான்சனன்ட். கான்சனன்ட்டுக்கு எதுக்கு வேணான்னு வரும் பார்த்தீங்கன்னா மெய்யொலி என்பது சரியான விடை. ஸ்பேஸ் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம் என்பது சரியான விடை. லான்ச் வெஹிக்கல் என்ற சொல்லின் கலைச்சொல் யாது? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஏவு ஊர்தி என்பது சரியான கலைச்சொல். பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு.
தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களஞ்சை கம்மியர் வருகன கூ உய் மணிமேகலை என்னும் மணிமேகலை அடியால் அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு முழம் எனும் நீட்டல் அளவையால் கணக்கிட்டனர். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைப்பதும் உண்டு. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்று இவை அழைக்கப்பட்டன. இதிலிருந்து 5 கேள்விகள். கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை எவ்வாறு அழைக்கிறது? களம்சை கம்மியர், கம்மியர் என அழைக்கிறது. தச்சுமுழம் என்பது என்ன அளவு? தச்சுமுழம் என்பது நீட்டல் அளவை ஆகும். முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது எவ்வாறு அழைக்கப்பட்டது? குதிரை போன்று அப்படின்னாவே அதனால அதற்கு பேர் பார்த்தீங்கன்னா பரீனா குதிரை, பரிமுகம் என அழைக்கப்பட்டது. நீர் மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள் நாவல். இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல நாவல் என்பது சரி. எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? எதனால்னு பார்த்தீங்கன்னா நீரால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர், ஓர்னாவே மெய்யெழுத்து. இதில் என்ன வந்திருக்கணும்? ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு பரந்த குளம் இருந்ததுன்னு வந்திருக்கணும். இதுலேயும் ஓர் அழகிய சிற்றூர், ஓர் அழகிய சிற்றூர். இதில் இது தவறு தான். அதாவது ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது என்பதுதான் சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் என்ன வந்திருக்கணும்? இதில் ஓர் தான் வந்திருக்கணும். இதில் ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார், ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார்னு வந்திருக்கணும். ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார் அப்படின்னு வந்திருக்கணும். இதில் சரியான ஒன்று ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார் என்பது ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு பெரிய இடத்தில் அமர்ந்தான், இதுதான் சரியான ஒன்று. ஓர் இடத்தில் அமர்ந்தான். இதுல ஓர் அழகிய வனத்தில் அமர்ந்தான், இதுல ஓர் இடத்தில் அமர்ந்தான். இப்போ இதில் ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. இதில் எதிர்க்கு வரும்? ஓர்னாவே உயிர் எழுத்து அப்படிங்கிறத ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அடுத்த ஒன்று, சொல் பொருள் பொருத்துக. மூத்தோர், மாற்றார், நெறி, தூற்றும்படி. மூத்தோர்னா என்னன்னு சொல்லுவோம்? பெரியோர். மாற்றார் மற்றவர், நெறினா வழி, தூற்றும்படினா இகழும்படி. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை.
அடுத்த ஒன்று சொல் பொருள் தான் கொடுத்துருக்காங்க. மழலை என்பதன் பொருள் வனப்பு, பூரிப்பு, மேனி. மழலை என்ன வரும் உங்களுக்கு? குழந்தை. வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி என்பது உடலை குறிக்கும். ஆப்ஷன் பி சரியான ஒன்று. அடுத்த ஒன்று ஒளிமரபுல சொல் பொருள். புலி என்ன பண்ணும்? புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. பசு கன்றை ஈன்றன, ஈன்றார்கள், ஈன்றனர். இதுல பசு கன்றை ஈன்றது என்பது சரியான தொடராகும். பொருத்தமுடைய கலைச்சொல்லை கண்டறிக. எம்பளம் சின்னம் என்பதுதான் சரி. தீசிஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர்னு வரும். சிம்பாலிசம் இதெல்லாம் தவறான ஒன்று. எம்பளம் சின்னம் என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். குதிரை அவள் அருகில் வந்து நின்றால், குதிரை அவள் அருகில் வந்து நின்றன, குதிரை அவள் அருகில் வந்து நின்றான். இதெல்லாம் தவறு. குதிரை அவள் அருகில் வந்து நின்றது என்பது சரியான தொடர். பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்? நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வினா தொடர் என்பது சரியான விடை. சொற்களின் கூட்டப்பெயர்களை பொருத்துக. ஆவுக்கு என்ன சொல்லுவோம்? ஆன்னா பசு, பசு நிறை. அடுத்தது ஆட்டு மந்தை, புல்கட்டு, கற்குவியல். ஆப்ஷன் சி சரியான விடை. கூட்டுப்பெயரை எழுதுக. எறும்பு, எறும்பு சார சாரையா போகுதுன்னு தான் சொல்லுவோம். எறும்பு சாரை என்பது சரியான விடை. தென்னை, இதற்கு தோட்டம், வயல், காடு, தென்னந்தோப்பு என்பது சரியான கூட்டப்பெயர். சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டறிக. கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டப்பெயர் கற்குவியல், கற்குலை, கற்கட்டு. இதுல கற்குவியல் என்பது சரியான கூட்டுப்பெயர். இலைக்கு வேறு பெயர் என்ன? இலைக்கு வேறு பெயர் என்ன சொல்லுவோம்? தலை என்பது சரியான விடை. வாழ்க்கையில் மீண்டும் வெல்லும் இதை தத்துவமாய் என்ன சொல்லும்? வாழ்க்கையில் தோற்பாவை மீண்டும் வெல்லும் இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும் என்பது சரியான விடை. அணிகலன் புன்னகை என்ற பொருளை தரும் சொல்லை கண்டறிக. அணிகலன் புன்னகை, நகை என்பது சரியான விடை. அகரவரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்க.
நம்ம பாவரிசை அப்படியே ஞாபகத்தில் வச்சுங்க. பாப்பா பி பி பூ பூ பே பே. இதில் அப்படியே பாருங்க. பாவரிசையில் பதிவிறக்கம், பாராட்டு, புதுமனை, பேருந்து, பைந்தமிழ், பொது உடைமை, போராட்டம். இதுதான் சரியான ஒன்றாகும். சரியான இணையை கண்டறிக. ஆஸ்தி துன்பம் தவறு, அனுமதி இசைவு என்பது தவறு, உசார் இயல்பு தவறு, இம்சை மணிமுடி. இதில் அனுமதி இசைவு என்பது அதாவது பிறமொழி சொல்லிற்கு சரியான இணை. விடைக்கேற்ற வினா அமைக்க. கோதை கவிதையை படித்தால், எப்படி படித்தால், ஏன் படித்தால், எங்கே படித்தால், இதெல்லாம் தவறு. கோதை எதை படித்தால் என்பது சரியான வினா. வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர். இதில் பார்த்தோன்னே சொல்லிடுமோ, தந்தவர், தந்து வினையச்சம், தந்த பெயரச்சம். அடுத்த ஒன்று வாழ்க்கை. இது ஒரு தொழிற்பெயர். இதனுடைய வேர்ச்சொல்லை எழுதுக. அப்போ என்ன வரும்? வாள் என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். தந்தான் வேர்ச்சொல்லை தருக. இதில் தா என்பது இதில் பார், அதே மாதிரி தந்தான், கண்டான், இதெல்லாம் தான் அடிக்கடி ரிப்பீட் ஆகி வர்ற கேள்வி. தந்தான் என்பதன் வேர்ச்சொல் தா என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.